தொடர்ச்சியாக மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவர் பெயரை சூட்டக் கூறி நீங்கள் கேட்டு வருகிறீர்கள்.
தேமார் கூட மோதுனா நம்ம பெரிய ஆள் ஆயிடலாம். இவங்களோட கான்செப்ட் அதான். தேமார் பெரிய ஆளுன்றாங்கல்ல, அவங்களோட நம்ம மோதுவோம். ஏன்னா ஒரு வரலாறே இல்லாத ஒரு மனிதரை கொண்டு போய் நாங்கள் வந்து பேர் வைங்க அப்படின்னு சொன்னா யாரோட யார் ஒப்பிடுவது? மலைக்கும் மண்ணுக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம மற்ற சமூகங்களை கேள்வி கேட்பாங்க, எந்த பேஸ்ல இவருக்கு நீங்க வைக்கிறீங்க? குறைஞ்சது அவர் உருவப்படமாக இருக்க வேணாமா? அதில் அறிவுபூர்வமாக படித்த தேவேந்திர குல இளைஞர்கள் யாரும் பேசுறதில்லை. தமிழ்நாட்டில் ஒரு மும்பை கலவரத்தை ஏற்படுத்த முற்படுகிறாங்க. அது எந்த கலவரம் வந்தாலும் சந்திக்கிறதுக்கு இங்க இருக்கக்கூடிய தேவமார் ரெடியா இருக்காங்க.
தொடர்ச்சியாக மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவர் பெயரை சூட்டக் கூறி நீங்கள் கேட்டு வருகிறீர்கள். மற்றொரு பிரிவினர் தங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒருவரின் பெயரை சூட்டக் கோருகிறார்கள். இதை எப்படி புரிந்து கொள்வது?
இது அறியாமைன்னு தான் சொல்லணும். அது ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் யார் பேரை வேணாலும் வைக்கணும் கேட்கலாம். இப்போ நான் கூட கேட்கலாம், எங்கள் அப்பா பேரை வைக்கணும்னு சொல்லி கேட்கறது வந்து அவங்கவுங்க உரிமை சம்மந்தப்பட்டது. ஆனால் அதற்கு பின்புலம்னு ஒன்று இருக்குது, வரலாறுன்னு ஒன்று இருக்குது. இப்போ நான் என் திருமாறன் பேர் வைங்கன்னா எனக்குன்னு ஒரு வரலாறு இருக்கணும், எனக்குன்னு ஒரு சான்றிதழ் இருக்கணும், நான் இந்த தேசத்திற்கு என்ன பண்ணேன்ற ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கணும். எதுவுமே பண்ணாதவங்களை நான் போய் வையின்னு சொன்னால் அவங்க எப்படி அரசாங்கம் வைப்பாங்க? இது வந்து எப்படின்னா தங்களை வளர்த்துக் கொள்வதற்காக கீழ்த்தரமான அரசியல் செய்யக்கூடிய மூன்றாம் தர நான்காம் தர அந்த அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய ஒரு செயல். ஒரு ஒரு வரலாறு. இப்போ அரசாங்கம் வந்து அரசு விழா அறிவிக்கிறேன்னு சொல்லி அண்ணன் டிடி அண்ணன் கூட சொல்லியிருக்காரு. ஆனால் அவங்க ஆட்சிக்கு வரையிலே அவங்களால வைக்க முடியாது. ஏன்னா ஹிஸ்ட்ரி வேணும். ஒரு ஆளுக்கு அரசு விழா பண்ணுறதுன்றது வந்து ஒரு அரசாங்கம் வந்து விழா எடுக்குதுன்னா அதுக்குரிய மரியாதை இருக்கணும், அதுக்குரிய அதோட பின்பலம் இருக்கணும், அவர் யாருன்ற பின்பலம் இருக்கணும். எதுவுமே இல்லாதவங்களை வந்து நம்ம அரசு விழா கொண்டாடினா நாளைக்கு டிடிவி தினகரன் அண்ணன் வந்தாலுமே வந்து அவரே வந்து வைக்க முடியாது. இது வந்து இப்போ மற்ற சமூகங்கள் நம்மளை விட்டுருங்க, நம்ம மற்ற சமூகங்களை கேள்வி கேட்பாங்க, எந்த பேஸில் இவருக்கு நீங்கள் வைக்கிறீங்க? குறைஞ்சது அவர் உருவப்படமாக இருக்க வேணாமா? குறைஞ்ச அவங்க உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்துக்கிட்டாரு, இராணுவத்தில் இருந்தார், தபால் தலை வெளியிட்டார், அவங்க பேரை வைங்க அப்படின்னு சொன்னால் யார் வேணாலும் தபால் தலை வேணாம். என் பிறந்த நாள் கூட 40,000 ரூபா கட்டினா போதும், தபால் தலை வந்துடும். பின்புலங்கள்னு ஒன்று இருக்கு. அந்த பின்புலம் இல்லாதவங்கள பேரை வைக்கிறதுன்றது, அவங்க வைக்க சொல்றதுன்றது வந்து வெறும் ஒரு அபத்தமான ஒரு விஷயம். அவங்க இந்த மாதிரி ஆட்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு மும்பை கலவரத்தை ஏற்படுத்த முற்படுகிறாங்க. அது எந்த கலவரம் வந்தாலும் சந்திக்கிறதுக்கு இங்கே இருக்கக்கூடிய தேவமார் ரெடியாக இருக்காங்க. ஆனால் வந்து இந்த கலவரங்கள் வராமல் சாஸ்தீக முறையிலே அரசாங்கம் இரு தரப்பினரும் அழைத்து பேசி, அது உங்களுக்குரிய ரெக்கார்டை கொடுங்க, உங்களுக்குரிய ரெக்கார்டு, நீ எப்போ இருந்து போராடிட்டு இருக்க, நீ எப்போ இருந்து போராடிட்டு இருக்க, பத்திரிகை செய்திகள் இருக்கும். ஒரு வீம்பு பண்ணணும் அப்படின்றதுக்காட்டி ஒரு சமூகம் வீம்பு பண்ணுது. தங்களை இப்போ பொருளாதார சலுகைகளை பெற்று பொருளாதாரத்தில் முன்னேறி அரசு பதவிகளை அடைந்து பல்வேறு சலுகைகளை பெற்று இன்னைக்கு சுமூகமாக வாழக்கூடிய ஒரு சமூகம் இன்னைக்கு மரியாதையை தேடுது. எங்களுக்கு எல்லாமே வந்துருச்சு, இனிமேல் எங்களுக்கு மரியாதை வேணும். அப்போ மரியாதை வேணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த சாதியை விட்டு நாங்கள் வெளியே வரோம்னு சொல்றது அதை நாங்கள் வரவேற்கிறோம். இப்போ சமூக விடுதலை கேட்குறாங்க, அதை நாங்கள் வரவேற்கிறோம். திருமாறன்ஜியே வரவேற்கிறார். அந்த மாநாட்டிலே நம்ம தங்கராஜ் நடத்தின மாநாட்டில் நானே கையெழுத்து போட்டு போனேன், ஒரு சமூக விடுதலை வேணுன்றது. ஆனால் அது வேற. ஆனால் ஒரு வரலாறே இல்லாத ஒரு மனிதரை கொண்டு போய் நாங்கள் வந்து பேர் வைங்க அப்படின்னு சொன்னால் யாரோட யார் ஒப்பிடுவது? மலைக்கும் மண்ணுக்கும் உள்ள வித்தியாசம். சும்மா அந்த தேவேந்திர குல இளைஞர்கள் அந்த கட்சி ரீதியாக இருக்கிறவங்க தான் பேசுகிறாங்களே தவிர அறிவுபூர்வமாக படித்த தேவேந்திர குல இளைஞர்கள் யாரும் பேசுறதில்லை. ஏன்னா அவரோட வரலாறு என்னன்னு தெரியும். சும்மா கூகுளில் எழுதுறதெல்லாம் வரலாறு ஆயிருமா? நானே எழுதுறான். திருமாறன் வந்து இராணுவத்தில் இருந்தார், கார்கில் போரில் இருந்தார், எத்தனையோ பாகிஸ்தான் வீரர்களை சுட்டுக் கொண்டார், என் பேரை எழுதலாம். இன்னைக்கு அப்படிதான் எவனா செத்து வெட்டுப்பட்டு செத்தவனை பூரா எழுதி வச்சிருக்கான். நிறைய பேர் இந்த திருநெல்வேலியில செத்தவன், அங்க செத்தவன், இங்க செத்தவன் எல்லாம் இன்னைக்கு பெரிய தலைவர்களா எழுதி வச்சிருக்கான். கூகுளில் பார்த்து எனக்கு பெரிய ஆச்சரியமா போச்சு. சமூகத்துக்காண்டி போராடினாரு, அந்த இதுல கலந்துக்கிட்டாரு, இந்த கலவு, என்னன்னா அது பெரிய கொடுமையா இருக்கு. கூகுள்ன்றது பெரிய ஆபத்தா இருக்கு. அதுல எழுதுறதெல்லாம் வரலாறுன்னா அப்ப நான் தான் தேசிய தலைவர், நான் தான் இன்னைக்கு நாட்டில் ஒரு பிரதமராக கூட இருக்கலாம், நான் பிரதமர்னு கூட எழுதலாம் போல. அதையும் பின்னால வர சந்ததிகள் பார்த்து அவங்கள தன்னுடைய அறிவுகளை வந்து மாற்றுவதற்கான ஒரு சைபர் கிரைம் வேலையை தான் அந்த சாதியை வச்சு அரசியல் பண்ணக்கூடிய தலைவர்கள் செய்கிறாங்க. பொய்யான வரலாறுகள் என்று ஜெயிச்சதா வரலாறே கிடையாது. இன்னைக்கு முத்துராமலிங்க தேவர் என்பவர் ஒரு தேசியத்தினுடைய அடையாளம். யாரோடு யார் ஒப்பிடுவது? அவருடைய வரலாறு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு தலைமுறையாகும். அவர் படித்த, அவர் வரலாறு படித்த அந்த வரலாறு, அவர் வாழ்ந்த காலங்களை படித்தாலே ஒரு தலைமுறையாகும். அவ்வளோ நிகழ்வுகள், அவ்வளவு விஷயங்கள், அவ்வளோ ஒரிஜினாலிட்டி. இதெல்லாம் கம்பேர் பண்ணையில புகைப்படம் கூட இல்லாத ஒரு பேரை வைக்கணும்னு சொல்றது வீம்பு தானே. இது வீம்பு பண்றாங்க அவங்க. இது வந்து நாங்கள் இராணுவத்தில் இருந்தார், உப்பு சத்தியாகிரகத்தில் இருந்தார். நான் சொல்றேன், உங்களால் மதிக்கக்கூடிய தலைவரை நாங்களும் மதிக்கிறோம். அதுக்காண்டி கம்பாரிசன் இருக்கக்கூடாது. தேவமார் கூட மோட்டிவேஷன் பண்ணாதான். அப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ரோட்டில் ஒருத்தன் போய்கிட்டு இருக்கான், அவன் பெரிய ஆள், ஒரு சின்ன பையன் அடிச்சு விட்டானா அவன் நேம் ஆயிடுவான், அவரவே அடிச்சுட்டாங்க. இதுதான் இங்கே நடக்குது. தேவமார் கூட மோதுனா நம்ம பெரிய ஆள் ஆயிடலாம். இவங்களோட கான்செப்ட் அதான். தேவமார் பெரிய ஆளுன்றாங்கல்ல, அவங்களோட நம்ம மோதுவோம். ஏன்னா பணம், பொருளாதாரம், காசு பணம் எல்லாம் வந்துருச்சு. மரியாதையும் கேட்டு இப்போ போராடுறாங்க. அதுக்கு நாங்களும் உங்களுக்காண்டி போராடுறோம். ஆனால் அதை விட்டுட்டு இது ஒரு உலகத்தால் மதிக்கக்கூடிய ஒரு உலகத் தலைவனை போய் நீங்க இவரோட கம்பேர் பண்ணி வைங்கன்றது ஏற்புடையதில்லை. இது பெரிய அளவுல வந்து அரசாங்கம் இந்த மோதலை தடுத்து நிறுத்த வேணும். அரசாங்கம் வேடிக்கை பார்க்குது. ரெண்டு சாதிக்காரனை அடிச்சுக்கணும்னு, தமிழ் சாதி ரெண்டு சாதி அடிச்சுக்கணும்னு சொல்லி அரசாங்கம் வேடிக்கை பார்க்குது. இது அரசாங்கத்துடைய போக்கு தான் தவறானதே தவிர இரு சமூகத்தினுடைய போக்கு தவறானதில்லை. அவங்க உரிமை அவங்க கேட்குறாங்க, எங்க உரிமை நாங்கள் கேட்குறோம். ஆனால் கேட்கக்கூடியவர்கள் பின்புலத்தை பார்த்து அரசாங்கம் அறிவிக்கணும்னு தான் நாங்கள் கேட்குறோம்.